வணக்கம், வணக்கம், வணக்கம். gmbmayavaramvasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து, ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னாடிலாம் தினமும் 2 வீடியோ போடுவேன். ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு வீடியோ போடுற அளவுக்கு சூழல் எனக்கு அமைஞ்சிருச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் குரூப் வந்து ஒரு நாளைக்கு ஒரு குரூப்பில் தான் அனுப்பலாம், அதுக்கப்புறம் அனுப்ப முடியாதுங்கிற மாதிரி சில கட்டுப்பாடுகள். அதெல்லாம் கடந்து செல்வோம். சனி ஞாயிறு நம்ம வானாவரம் மீன் மார்க்கெட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நெரிசல்னா நெரிசல், கூட்டம்னா கூட்டம். எப்படிங்க திருவிழா கூட்டம் மாதிரி மீன் வாங்குவதற்காக மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மீன் விலையும் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. மத்தி மீன் 100 ரூபா ஸ்டார்டிங் விலை. அதே கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டாண்ட வர பார்த்தீங்கன்னா 150 ரூபா, 170 ரூபா சொல்லுவாங்க. அது காரணம் என்ன சொன்னால், நாங்கள் காலையில் 4 மணிக்கு போயிட்டு மீன் மார்க்கெட்டில் கூடையில் வாங்கிட்டு வந்து சுமந்து தெரு தெருவா விற்கும் போது எங்களுக்கு ஒரு 500 ரூபா நினைக்கிறோம், 500 ரூபா கிடைக்கணும்பாங்க. மாதிரி நண்டு வந்து சிறிய நண்டு 200 ரூபா, பெரிய நண்டு 400 ரூபா. சங்கரா மீன், வவ்வால் மீன் எல்லாமே வந்துங்க 80 ரூபாயிலேருந்து 150, 200, 250க்குள்ள ரேட் இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு சந்தை பூ மார்க்கெட்டு. வானாவரத்தில் வந்து சேர்ற கூட்டம் இருக்க, இந்த கூட்டங்கள்லாம் வர வழியில சர்வீஸ் ரோட்ல தான் வருவாங்க. அந்த சர்வீஸ் ரோட்ல வரும்போது இரண்டு பக்கமும் சின்ன சின்ன கடைகளை போட்டுடுறாங்க. இடையில கார் வருது, இடையில லாரி வருது, இடையில மனிதர்கள் பைக்கை ஓட்டிட்டு உள்ள வரணும். ரொம்ப சிரமப்பட்டு இது எந்த நிர்வாகம், அதாவது ஃபிஷ் மார்க்கெட்டு, சென்னை ஃபிஷ் மார்க்கெட்னு சொல்றாங்க. அந்த நிர்வாகம் இரண்டு பக்கம் இருக்கிற கடையை ஒரு பக்கமாக்குவாங்களா, இல்ல வந்து அன்று சனியும் ஞாயிறும் வண்டிகள், பெரிய வண்டிகள், பெரிய வாகனங்கள் உள்ள வராம தடுத்து விடுவாங்களா? ரொம்ப சிரமப்பட்டு இந்த வானாவரம் சனி ஞாயிறு வியாபாரத்துக்காக அங்க வந்து என்னதான் நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு சொன்னா கூட அதை வாங்கிட்டு போய் அதை சமைச்சு அதை சாப்பிட்ட பிறகுதான் நமக்கு தெரியும் அது என்ன மீனுன்ட்டு. ஐஸ்ல வச்ச மீனா, கர்நாடகத்திலே வந்து வருதா, இல்லை ஆந்திரால இருந்து வருதா, இல்லை கேரளாவில இருந்து வருதா, தூத்துக்குடியில இருந்து வருதா, இல்லை காஷ்மீர்ல இருந்து வருதா அப்படிங்கிறது மீன்ல நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அவங்க சொல்லுவாங்க, இது வந்து காசிமேட்டு மீன், இது கர்நாடகா மீன், இது ஆந்திரா மீன் சொல்லுவாங்க. நண்டு வந்துங்க இந்த பனி காலத்துல எதுக்காக இந்த வீடியோ எடுத்துன்னு கேட்டீங்கன்னா, இந்த பனி ரொம்ப அதிகமான பனி. அந்த அதிகமான பனிக்கு கஷாயம் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், அரசாங்க ஆஸ்பத்திரி போயிட்டு ஊசி போட்டேன், எல்லா வைத்தியத்தும் பண்ணி குடிச்சு குடிச்சு பார்த்தா சளி நிற்கவே இல்லைங்க. அதுக்கு பிறகுதான் முடிவெடுத்து இந்த சனி ஞாயிறுல நண்டு தான் சாப்பிடணும், நண்டு குழம்பு தான் சாப்பிடணும்ட்டு போயிட்டு 200 ரூபா ஒரு கிலோ நண்டு வாங்கிட்டு வந்து அப்படியே சுத்தப்படுத்திட்டு மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி அதை வந்து அதாவது அரைச்சி ஊற்றக்கூடாது, நச்சு போடணும். நச்சு போட்டு நண்டை சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அப்படியே நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு இந்த நண்டு அல்ல போட்டு அப்படியே பரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கருக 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 பரட்டிக்கிட்டே வரணும், பரட்டிக்கிட்டே வரணும், பரட்டிக்கிட்டே வரணும். பரட்டிட்டே வந்துட்டு அதன் பிறகு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா அப்படியே அந்த நண்டு வந்து அவ்வளோ அற்புதமான ப்ரௌன் கலர்ல மாறிடுங்க. இந்த ப்ரௌன் கலர்ல மாறிட்டா கூட அந்த நண்டை அப்படியே சாப்பாட்டுல பிணைஞ்சி சூடா ஒரு 2 உருண்டை வாயில வச்சு ஒரு நண்டு அந்த காலை வந்து மென்னு சாப்பிடணும், மென்னு துப்பணும். அப்பதான் அந்த சளி முறிஞ்சிடுச்சு, சளி முறியும். அதன் பிறகு நம்ம வேற எக்ஸ்ட்ரா மீன் வாங்கிட்டு வருவோம். அதாவது 100 ரூபாய்க்கு ஆரம்பிச்சு 200 ரூபா, 500 ரூபா, 600 ரூபா வரைக்கும் விலை வித்துதுங்க அன்னைக்கு. வவால் மீன், வஞ்சிர மீன், கொடுவா மீன், சங்கரா மீன், காணாங்கழுத்தை, ஏகப்பட்ட மீன்கள் இருக்கு. அத்தனை மீனும் ரொம்ப அற்புதமான விலையில நீங்க கேட்கிற விலையில ஒரு பைய நிறைய வாங்கிட்டு வர அளவுக்கு நம்ம வானவரம் மீன் மார்க்கெட்டு அற்புதமான ஒரு மார்க்கெட்டா அமைஞ்சிருச்சு. கூட்ட நெரிசல்ல போய் வாங்கிட்டு வந்து சமைச்சு மத்தியானம் 2 மணிக்கு 1 மணிக்கு அப்படியே சாப்பிடும் போதுதான் இந்த நெரிசல்ல போயிட்டு மீன் வாங்கணுமே, இவ்வளவு கஷ்டப்பட்டுமே, நல்லா இருக்குன்னு தோணும். சில நேரங்கள்ல அந்த நண்டு அந்த மீன் கெட்டு போனதா இருக்கும். அப்ப என்ன செய்வோம், அந்த கடைக்கார்ட்ட போய் நம்ம சண்டையா போட முடியும்? இந்த கூட்டத்துல எந்த கடையில வாங்கணுங்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு கூட்டம், அதுல போய் திருப்பி கொடுக்க முடியாது. ஆக மொத்தம் நீங்க நண்டு வாங்கும்போது அந்த நண்டை ஃபர்ஸ்ட் எடுங்க. ஒரு நண்டு 2 நண்டை எடுத்தீங்கன்னா அதோட வெயிட் உங்களுக்கு தெரியும். வெயிட்டா இருக்கிற நண்டு நல்ல நண்டு, வெயிட்டே இல்லாத நண்டு கெட்டு போன நண்டு. அதே மாதிரி அந்த செகுலை வந்து அவங்க வந்து திருப்பி காட்டுவாங்க. செகுலை வந்து பார்க்கும்போது ரத்த கலர்ல இருக்கும் நண்டு, அந்த மீன் ரத்த கலர்ல இருக்கிற மீனை அப்படியே அவங்க திறந்து காட்டிட்டு அதை அப்படியே போட்டு வேற மீனை எடுத்து உங்களுக்கு போடுவாங்க. இதுல உஷாரா இருக்கணும், கவனமா இருக்கணும். மீன் வாங்க போறீங்க தான், நீங்களே வந்து மீனை பார்த்து அந்த மீனை செகுலை வந்து திறந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ல இருந்தா, அந்த கண்ணு வந்து ரெண்டு கலர்ல இருந்தா ஒரு ஃப்ரெஷ்ஷான மீனா குழம்பு வைக்கலாம், வறுத்துக்கலாம். ஆனா அந்த கலர் மாறி போச்சுன்னா அவங்க கிட்ட ஏமாந்ததா அர்த்தம். இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ரோடு நெடுவிலுங்க, இந்த சனி ஞாயிறுல ஏற்கனவே நான் அந்த துணிமணி வியாபாரம் பண்றதெல்லாம் போட்டிருக்கேன். அது மாதிரி இந்த மீனை வாங்கிட்டு போயிட்டு கட் பண்றதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு துண்டு, ஒரு வெட்டு, 2 துண்டுலாம் சொல்லியிருக்கிறேன். நிறைய வைரலா இருக்கு. அதே போல இந்த வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை எல்லாமே இந்த மீன் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போய் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இங்கே காய்கறிகள் என்ன சாப்பிட்டாலும் ஆடு, கோழி, மற்ற பறவையினங்கள், காடை, கௌதாரி அப்படின்ட்டு சாப்பிட்றத விட இந்த மீனில் வந்து பன்மடங்கு பல மடங்கு வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விஷயம் இருக்கு. அதே போல முடிஞ்சா இந்த மீன் வெட்டாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட ஒரு 4 தலையை வாங்கிக்கோங்க. அப்படியே ஒரு 40-50 ரூபாய்க்கு சென மீன் வாங்கிக்கோங்க. இந்த சென மீனையும் அப்படியே வறுத்துட்டு அந்த 4 தலையை அப்படியே குழம்பு மண் சட்டியில குழம்பு வச்சு மறுநாள் சாப்பிட்டீங்கன்னா நீங்க 3 இட்லி இல்லைங்க, 30 இட்லி சாப்பிட்டீங்க. இவங்க வெட்டுறாங்க பாருங்க ஸ்லைஸ், இந்த கட்லா மீன் தான் வெட்டுறாங்க. கட்லா மீன் கூட நிறைய முள் இருக்கும் சில நேரங்கள்ல. ஆனா கொடுவா மீன், வஞ்சிர மீன், கிளிச்ச மீன், இந்த மீன்லாம் வந்து ஒரே முள்ளு, 2 முள்ளு இப்படிதான் இருக்கும். போற போக்குல இவங்க கிட்ட 4 தலையும் வாங்கிக்கங்க, கொஞ்சம் செனையும் வாங்கிக்கங்க. இதோட டேஸ்ட்டு, அதோட இனிமை, அதோட எனர்ஜி வேறு விதமா இருக்கும். GMB Mayavaram வாசனை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமையில எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலையும் வானாரத்துல வந்து மீன் வாங்குங்க. தெருவில் தூக்கிட்டு வரவங்கள்ட்ட மீன் வாங்கினா அவங்க அதுல 10 ரூபா சம்பாதிக்க தான் லாபம் வச்சு தான் விற்பாங்க. முடிஞ்சா பேரம் பேசாம மீனை வாங்கிக்கங்க. அன்பு உறவுகள் அனைவருக்கும் இந்த அப்துல்லாவின் நன்றி கலந்த வணக்கத்தோடு GMB Mayavaram வாசனை யூடியூப் சேனல்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.